அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். எப்பவும் வெண்டைக்காயில் ஒரே மாதிரி ரெசிபி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்பவும் சின்னதாகவும் கட் பண்ணாமல் ரொம்பவும் பெருசாகவும் கட் பண்ணாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே வந்து கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டானது. ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் ரெசிபிக்கு ஒரு கூடுதல் டேஸ்ட்டு தான். நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பெருங்காயம் வந்து நல்லா பொரியணும். இந்த எண்ணெயிலே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீதி எல்லாத்தையும் சேர்க்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்செடுத்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிச்சு வர ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கோம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு பச்சை மிளகா சேர்க்கலாம். நான் வந்து எடுத்துக்கிற வெண்டைக்காவை பொறுத்து ரெண்டு வரமிளகா ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ரெடி ஆகட்டும். எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாக எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா அந்த வெண்டைக்காவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு ரெண்டையுமே சேர்க்க போகிறோம். தாளிச்சதோடு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி நல்லா எல்லாத்தோட சேர்ந்து வரணும். கலந்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இங்கே வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து நம்ம இதில் புளித்தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இங்கே வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா இந்த மாதிரி நீர்க்க வந்து கரைச்சி கொதிக்க விட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு நம்ம வெண்டைக்காயில் சேர்க்கறது மூலமாக இந்த வெண்டைக்காவோட அந்த வளவளப்பு தன்மை வந்து போகும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். அதனால நல்லா புளித்தண்ணியை கொதிக்க விட்டுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அப்படியே கலந்து விட வேண்டியதான். அந்த புளித்தண்ணியோடு சேர்ந்து இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா கொதிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளித்தண்ணியோடு சேர்த்து எல்லாமே நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லத்தோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் இது வந்து கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடலாம். வெல்லத்தோடு சேர்த்து நல்லா கொதிச்செடுத்து அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் கொத்து சூப்பராக ரெடி ஆகிடுது. பாருங்கள், அந்த புளி தண்ணியோட அந்த புளிப்போட அந்த லைட்டாக அந்த காரத்தோடு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். வெரைட்டி ரைஸுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எப்போவுமே வெண்டைக்காயில் ஒரே மாதிரி தான் நம்ம வந்து டிஷ் செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.